அந்த புக்கு ரெண்டு வெளியிட்டிருக்கோம். அந்த புக்கில் வந்து ஒரு வரி ஒன்று வரும், அதாவது போலி பெரியார்களிடமிருந்து நம்மை பெரியார் தான் காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு வரி இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், வரிகளை மட்டும் படிக்காமல் வரிகளுக்கு இடையில் படிக்க கற்றுக் கொடுத்தவர் பெரியார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த இரண்டு புத்தகங்களையும் வரிகளுக்கு இடையில் படித்து பயன்பெறுமாறு ஒரு வேண்டுகோளை விடுத்து அடுத்த உரைக்கு நகரலாம். சார் கேட்டாங்கல்ல மனுஷபுத்திரன் சார், மோடிக்கும் காதலுக்கும் என்ன சம்பந்தம்னு, அதுக்கு கூட அவர் புத்தகத்தில் பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, காதலர் தினங்களை எழு எதிர்க்கிறவர்களை மூன்று பட்டியலில் வகைப்படுத்துறாரு. ஒன்று வந்து இந்துத்துவ சனாதனவாதிகள், அடுத்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், அவங்களும் இந்த வருஷம் நிறைய போஸ்டர்ஸ்லாம் ஒட்டியிருந்தாங்க. அதற்கு அடுத்தது சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற மாதிரியான டைப்பில் ஒரு ஆள், அதாவது காதலே இல்லாமல் விரக்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களை வந்து அந்த மூன்றாவது முரட்டு சிங்கிள் அந்த வகைமையில் வச்சுருந்தார். அது என்னன்னா, அது என்ன சொல்கிறாருன்னா, இந்த மூணாவது ஆள் ஒன்று காதல் வரும்போது திருந்திடுவான், அப்படி காதலே வரல தொடர்ச்சியாக ஃபெயிலியரே வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு தீவிர வலதுசாரியாக மாறிடுவான் அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறார். நான் நான் சொல்லலை, அவர் டான் அசோக் சொன்னது தான். ஸோ அதை நீங்கள் அவர்கிட்டயே கேட்டுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தபடியாக இந்த கட்டுரை இந்த கட்டுரை தொகுப்பில் வந்து இஸ்லாமியர்களும் தலித்களும் ஏன் வந்து மைய நீரோட்டத்தில் கலக்க வேண்டிய தேவை என்னங்கிறது ஏன் விரிவாக ரெண்டு மூன்று பக்கங்களுக்கு மிக தீவிரமாக பேசுகிறார். அந்த அடிப்படையில் இதே விஷயத்தை பல காலத்திற்கு முன்பு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடம் முன்பு இருக்கும், இதே மேடையில் பேசியவர் தோழர் ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள். அதை செயல்பாட்டிலும் காட்டியவர், தமிழக அரசியலில் ஒரு பொது நீரோட்டத்தில் கலந்த ஒருவராக இருக்கக்கூடியவர். நம்ம வந்து கண்ணியத்திற்குரியவர்கள் அப்படின்னு இஸ்லாமிய சமூகத்தில் சேர்ந்த தலைவர்களை திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அழைப்பது என்பது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அது காயிதே மில்லத் காலத்திலிருந்து தொடர்ந்து வருவது. திராவிட இயக்க அரசியல் தலைவர்கள் அப்படி அழைப்பது ஒன்றும் வியப்பு இல்லை. ஆனால் இந்த மண்ணில் மட்டும்தான் ஒரு ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடியவர் மதுரை ஆதீனம் சொன்னார், ஆளூர் ஷாநவாஸ் போன்ற கண்ணியத்திற்குரியவர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொன்னார். இது இந்த மண்ணில் மட்டும்தான் சாத்தியமே தவிர வேறு எங்கும் சாத்தியம் இல்லை என்கிற ஒரு தகவல். இந்த செய்தியையும் இந்த செய்தி இல்லாமல் மற்ற இந்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்துக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களையும் நாம் ஒற்றுமைப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மைல்டு வேரியேஷன் இருக்குங்கிறதையும் இந்த கட்டுரையில் அவர் சுட்டி காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு கட்டுரை பற்றி பேசுவதற்காக, கட்டுரை தொகுப்பு பற்றி பேசுவதற்காக தோழர் ஆளூர் ஷாநவாஸ் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அப்துல்லா போயிட்டாரு. யாரோ ஒரு போலீஸ்காரர் அவரை பிடிச்சி நிறுத்தி விசாரித்திருக்கிறார். அதை இங்கே சொன்னார். நான் மாணவரணி என்று சொல்லியும் அவர் நம்பவில்லை என்று சொன்னார். அந்த போலீஸ்காரர் நம்பாததற்காக அவர் என்ன திரும்ப திரும்ப அண்ணன் அண்ணன்னார். இது ரொம்ப அநியாயம்.
அந்த வகையில் ஒரு பிணைப்போடு கட்சி மாறி இருந்தாலும் கட்சிகளால் வேறுபட்டிருந்தாலும் கருத்தால் நாம் ஒன்றானவர்கள். நம்முடைய முரண் என்பது கூட நட்பு முரண்தானே தவிர பகை முரண் அல்ல என்பதை மிக தெளிவாகவும் அழுத்தமாகவும் இந்த அவையில் பதிவு செய்தார். டான் அசோக் அவர்களோடு கூட பல முரண்பாடுகள் பல காலகட்டங்களில் எங்களுக்கு உண்டு. முரண்பட்டிருக்கிறோம். அவர் எங்களை விமர்சித்து எழுதியிருக்கிறார், நானும் விமர்சித்து எழுதியிருக்கிறேன். இது ஒரு நட்பு முரண் தான். அப்படிப்பட்ட விமர்சனங்களோடு கூடிய ஒரு உறவைத்தான் பெரியார் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார். எந்த கற்பிதத்தையோ புனிதத்தையோ அவர் நமக்கு கற்றுத்தரவில்லை. எதன் மீதும் புனிதம் இல்லை. அதனால தான் சொந்த கட்சியை கூட இங்கே வந்து கேலியாகவும் நையாண்டி செய்தும் அந்த கட்சிக்காரர்களாலேயே பேச முடிகிறது. எந்த புனிதத்தையும் இங்கே வந்து நம்முடைய தலைமைகள் மீதோ நம்முடைய கட்சியின் மீதோ நாம் வந்து வைத்து கொள்ளவும் இல்லை. ஒரு விமர்சனத்தோடு கூடிய தப்பு செய்தால் அல்லது நமக்கு தப்பு என்று தெரிந்தால் நமக்கு உடன்பாடு இல்லாத ஒன்றை கூட கேள்வி கேட்டு பழகிய அந்த கருத்தியல் தான் நம்மளுடைய கருத்தியல். அந்த வகையில் தான் டான் அசோக் போன்றவர்கள் மிக மிக நுட்பமான விஷயங்களை தன்னுடைய எழுத்துக்களில் வடித்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு முக்கியமான காலகட்டம். அப்துல்லா சொன்னார், இன்னைக்கு எல்லாருமே எழுத்தாளர், எல்லாருமே பேச்சாளர் என்று சொன்னார். அவர் நையாண்டியாக சொன்னாலும் அதற்குள் ஒரு ஆழமான உண்மை அடங்கி இருக்கிறது. எல்லாருமே எழுத்தாளர், எல்லாருமே பேச்சாளர் என்பது, அந்த எல்லாருமே என்பது யார்? ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே திராவிட இயக்கம் இப்படிப்பட்ட கருத்தை ஊன்றி களத்திற்கு வருவதற்கு முன்னால் இந்த பேச்சும் இந்த எழுத்தும் யார் கையில் இருந்தது? கருத்துருவாக்கம் என்பது யாருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது? ஒப்பீனியன் மேக்கர்ஸ் என்பவர்கள் இந்த சமூகத்தில் யார்? யாரை நோக்கி ஊடகங்களின் கேமராக்களும் மைக்குகளும் நீளும்? யாரை நோக்கி நீண்டது? ஒரு அரசியல் அசைவு நடந்துவிட்டால் அது குறித்து கருத்து சொல்வதற்கு யாரை நோக்கி இங்கே போய் நின்றார்கள்? இப்போதும் கூட எல்லோருமே எழுத்தாளராகிவிட்டோம், எல்லோருமே பேச்சாளராகிவிட்டோம் என்று நாம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த பொழுதிலும் கூட ஒப்பீனியன் மேக்கர்ஸ் என்பவர்கள் சுப்பிரமணிய சுவாமியாகவும் துக்ளக் சோவாகவும் ஆடிட்டர் குருமூர்த்தியாகவும் தான் அறியப்படுகிறார்கள். அப்படி என்றால் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன நிலைமை இருந்தது? அது உடைந்து இன்றைக்கு மனுஷபுத்திரனும் பேசுவார், டான் அசோக்கும் எழுதுவார், திருமாவேலனும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை என்கிற ஒரு நிலை வந்திருக்கிறது என்றால் இதற்கு அடித்தளமிட்ட இயக்கம் திராவிட இயக்கம். இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தன்மையை கொண்டு வந்த தலைவர் பெரியார். எனவேதான் அந்த மரபின் தொடர்ச்சியாகத்தான் டான் அசோக்கும் இருக்கிறார். அவருடைய பேச்சும் மிக அழுத்தமாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக அவர் அண்மையில் திருச்சியில் என்று நினைக்கிறேன், அந்த திராவிடம், இன்றைய தலைமுறைக்கான திராவிடத்தில் பேசிய அந்த பேச்சை நான் முழுமையாக கேட்டேன். தமிழ் தேசியவாதிகள் இன்றைக்கு எத்தகைய அவதூறு பரப்புரையை திராவிட இயக்கத்தின் மீது செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அதிமுக என்கிற கட்சிகளின் என்பதையும் தாண்டி, கட்சிகளின் மீதான விமர்சனம் என்பதையும் தாண்டி, திராவிட இயக்கத்தின் மீது, பெரியார் மீது வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அதையெல்லாம் மிக மிக தெளிவாக தோலுரித்திருந்தார். இந்த கட்டுரையில் கூட அது சொல்லியிருக்கிறார். ஃபிடல் காஸ்ட்ரோவை ஒப்பிட்டு தமிழ் தேசியவாதிகள் இன்றைக்கு எப்படி இருக்கிறார்கள் என்பதை அவர் சொல்லும்போது மிக தெளிவாக சொல்லுகிறார். ஃபிடல் காஸ்ட்ரோ எப்படி வென்றார், அவருடைய பார்வை எப்படிப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஈழம் பின்னடைவை சந்தித்ததற்கு எல்லாவற்றுக்கும் திமுகவை பொறுப்பாக்குகிற தமிழ் தேசியவாதிகள் அந்த பிரச்சனையை வந்து அதை ரியலைஸ் பண்ணாமல் யாரோ ஒருவர் மீது பழி போட்டு விட்டு எஸ்கேப் ஆகக்கூடிய அந்த எஸ்கேபிசம், அந்த போராட்டம் ஏன் ஒடுக்கப்பட்டது, எதனால் அப்படிப்பட்ட பின்னடைவை சந்தித்தோம், அதற்கான உலகளாவிய சூழல் என்ன என்பதை பற்றியே பேசாமல் அதற்கு உள்ளே போகாமல் ஒரு முதலமைச்சர் நினைச்சிருந்தா வந்து போரை நிறுத்தியிருக்கலாம் என்று பேசி அதை கலைஞரின் மீது, திமுகவின் மீது மட்டுமே கொண்டு வந்து நிறுத்துகிற அந்த சூழ்ச்சி அம்பலப்படுத்தியிருக்கிறார். ஏற்கனவே நானும் பேசியிருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கலைஞர் அதிகாரத்தில் இருந்து போரை தடுக்க முடியவில்லை என்கிற விமர்சனம் உண்மை என்றால், அந்த அதிகாரத்தை இன்னொருவருக்கு மாற்றி கொடுப்பதற்கு இங்கே மிகப்பெரிய அளவுக்கு ஈழப்பிரச்சனையை முன்வைத்து பரப்புரை செய்யப்பட்டது. அவர் முதலமைச்சராக இருந்தார், அதிகாரம் இருந்தது, போரை தடுத்திருக்க முடியும், ஆனால் தடுக்கவில்லை. அது குற்றச்சாட்டு. அந்த செயலை அவர் செய்யாததனால் நீங்கள் வந்து ஈழத்தாய் என்று சொல்லி ஜெயலலிதாவுக்கு ஆதரவு தெரிவித்து ஜெயலலிதா அவர்களை முதலமைச்சராக்குகிறீர்கள். இப்போது ஒரு அதிகாரமிக்க முதல்வர் வந்துவிட்டார். போரை நிறுத்துவதற்கு அதிகாரம் இருந்தும் ஒரு முதல்வரால் நிறுத்த முடியவில்லை என்பது உங்களுடைய குற்றச்சாட்டு என்றால், போர்க்குற்றத்தில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கவும் ஒரு முதலமைச்சரால் முடியும் தானே? பன்னாட்டு விசாரணைக்காக இலங்கை வந்து விசாரிக்க வேண்டும் என்று பன்னாட்டு விசாரணை குழு விசா கேட்கும் போது இலங்கை மறுக்கிறது. பக்கத்தில் இந்தியாவில் இருந்தாவது நாங்கள் விசாரித்துக் கொள்கிறோம், இல்லை இந்தியாவுக்கு விசா தாருங்கள் என்று அந்த குழு கேட்கிறது. இந்தியாவும் விசா மறுக்கிறது. ஒரு முதலமைச்சர், அதிகாரமுள்ள முதலமைச்சர், அந்த விசாவையாவது வாங்கி கொடுத்திருக்கலாம் அல்லவா? நாட்டை வாங்கி கொடுக்க வேண்டாம். அப்போ விசாவை கூட ஒரு முதலமைச்சரால் வாங்கி கொடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. அப்போ விசாவையே ஒரு முதலமைச்சரால் வாங்கி கொடுக்க முடியாது என்றால் நாட்டை எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? போரை எப்படி நிறுத்த முடியும்? அப்போ புலிகள் இயக்கம் உலகளாவிய பயங்கரவாத பட்டியலில் இடம்பெற்றது. அல் கொய்தா தடை செய்யப்பட்ட போது ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு புலிகள் இயக்கமும் அந்த பட்டியலில் வைக்கப்பட்டு உலக பயங்கரவாத இயக்கங்களினுடைய பட்டியலில் புலிகள் இயக்கம் சேர்க்கப்பட்டு ஈழத்தை ஒடுக்குவதில் பல பன்னாட்டு சதி கைகள் இருக்கிற அந்த சூழலில் இந்திய அரசுக்கென்று ஒரு நிலையான நிலைப்பாடு இருக்கிறது ஈழ பிரச்சனையில். அது எந்த அரசு இருந்தாலும் அதைத்தான் செய்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பின்னணியெல்லாம் முற்றாக மறுத்துவிட்டு அல்லது அதை கடந்துவிட்டு முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே அதற்கு பொறுப்பாக்குகிற ஒரு அரசியல் இன்றைக்கு அதுதான் ஈழ அரசியல், அதுதான் தமிழ் தே தேசிய அரசியல் என்று தமிழ்நாட்டில் விவாதிக்கப்படுகிறது, கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. இதை நோக்கி வெளிப்படையாக பலரும் கேள்வி எழுப்ப தயங்கும் போது, அதை அப்படி சொன்னால் நம்மளை வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிரின்னு சொல்லிடுவாங்களோ, இப்படி சொன்னால் நம்மளை வந்து புலிகளுக்கு எதிரின்னு சொல்லிடுவாங்களோ, இப்படி பேசினாலே நம்மளை வந்து பிரபாகரனுக்கு எதிரின்னு சொல்லிடுவாங்களோ என்கிற தயக்கம் பல திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள்ட்டே இருக்குது. அதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அப்படிப்பட்ட இடத்துல துணிச்சலாக உண்மையை போட்டு உடைத்து இதுதான் உண்மை என்று சொல்லக்கூடிய துணிவு ஒரு இளைஞரான டான் அசோக்குக்கு உண்டு. அந்த பேச்சில் அதை அவரை வந்து மிகத்தெளிவாக வெளிப்படுத்தினார், எழுத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா உரையாடல் தான் அது. அது ஒன்றும் அப்படி அப்படி சொல்லிட்டதுனாலே நம்ம வந்து அதை ஒரு பகை முரணாக பார்க்க வேண்டியதில்லை. பகை முரணாக பார்த்து இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் அவரை மிக மோசமாக விமர்சிக்கிறார்கள். ஆனால் இந்த உரையாடல் நடக்கணும்ல, இந்த உரையாடல் நடக்கணும். நான் கூட கேட்டேன், என்கிட்ட ஒரு இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பெரிய சர்ச்சை ஓடிச்சு. தமிழ் தேசியம் இன்றைக்கு முன்வைக்கப்படுகிற தமிழ் தேசியத்தை விட திராவிட இயக்கம் மேலானது, புலிகளை விட திராவிட இயக்கம் மேலானது நான் சொன்னேன். உடனே அதை அப்படியே திரித்து புலிகளை விட திமுக சிறந்தது aloor shanavas சொல்லிவிட்டார்னு பரப்பிட்டாங்க. ஏகப்பட்ட பின்னூட்டங்கள், ஏகப்பட்ட கால்ஸ். நான் என்ன சொன்னேன்னா, திராவிட இயக்கம் ஒரு நூறாண்டு காலமாக பார்ப்பனர் அல்லாத ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கு தமிழ்நாட்டில். ஆனால் ஒரு இடத்துல கூட ஒரு பார்ப்பனரை வெளியேற்றுகிற, இந்த மண்ணிலிருந்து வெளியேற்றுகிற அந்த நிலையை திராவிட இயக்கம் செய்ததே அல்ல. இன்னும் சொல்ல போனால் பெரியார் சிலையை உடைத்தவனை கைது செய்வதற்கு கூட இங்கே மூன்று நாள் ஆகிறது. ஆனால் ஒரு பார்ப்பனருடைய குடுமையை யாராவது இங்கே அறுத்து விட்டால் அடுத்த அரை மணி நேரத்தில் கைது செய்யப்படுகிறார்கள். அதுதான் பெரியார் உருவாக்கிய தமிழ்நாடு. அந்த அளவுக்கு ஒரு சித்தாந்தத்தின் மீதுதான் ஒரு எதிர் எதிர்ப்புணர்வை இந்த இயக்கம் கட்டியமைத்திருக்கிறது தவிர எந்த தனிப்பட்ட சமூகத்தின் மீதும் நபரின் மீதும் ஒரு வெறுப்புணர்வை இந்த இயக்கம் இங்கே கட்டமைக்கவே இல்லை. அதனால தான் இங்கே எல்லோரும் இணைந்து வாழுகிறோம், எந்த ஒரு பூசலும் இல்லை. இதை சொல்லி ஈழத்தில் என்ன நடந்துச்சு? ஒரே மொழி பேசக்கூடிய மக்களையே இருபத்தி நான்கு மணி நேர அவகாசத்தில் வெளியேற்றினார்கள். ஒரு வெளியேற்றம் நடந்தது, அதை புலிகளை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டன் பாலசிங்கமே மன்னிப்பு கேட்டார். அப்போ மன்னிப்பு ஏன் கேட்கிறாரு? நடந்துவிட்ட தவறுக்கு தான் ஒருவர் மன்னிப்பு கேட்பார். அப்போ அவர்களே ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம். அப்போ அப்படிப்பட்ட விஷயம், ஒரு சொந்த குடிமக்களையே சொந்த இன மக்களையே வெளியேற்றுகிற ஒரு நிலை அங்கே நடந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் நூறாண்டு காலத்தில் எந்த இன பகைவனையே வெளியேற்றலை, இன பகைவனையே வெளியேற்றலை. அவனையும் கூட ஒரு மனிதனாக நடத்தக்கூடிய, சக மனிதனாக நடத்தக்கூடிய ஒரு சமத்துவ சூழலைத்தான் திராவிட இயக்கம் இங்கே கட்டியிருக்கு. எனவே புலிகள் இயக்கத்தை விட திராவிட இயக்கம் மேலானதுன்னு நான் சொன்னேன். இதை திரிச்சிட்டாங்க.
இந்த உரையாடல் நடக்கணும். இதை சொன்ன உடனே புலிகளுக்கு எதிரானவர் ஷானவாஸ் அப்படின்னு அதை பரப்புறாங்க, அவங்க பரப்பிட்டு போகிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம உண்மையை சொல்கிறோம். அந்த அடிப்படையில் தான் டான் அசோக் மிக தெளிவாக அந்த புலிகள் மீதான தமிழ் தேசிய இன்றைக்கு சொல்லப்படுகிற போலி தமிழ் தேசியம் மீதான, ஏன்னா தமிழ் தேசியத்துக்கு அவங்க குத்தகைதாரர் கிடையாது, தமிழ் தேசியவாதின்னு மொத்தமாக பிராண்ட் பண்ணி நாம் அவங்கள இது பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா திராவிட இயக்கம் தான் உண்மையான தமிழ் தேசிய இயக்கம். உண்மையான தமிழ் தேசிய இயக்கம் திராவிட இயக்கம் தான். ஏன்னா பிறப்பின் அடிப்படையில் நாம் தமிழ் தேசியத்தை அணுகலை, பிறப்பின் அடிப்படையில் அவர்கள் தமிழ் தேசியத்தை அணுகிறார்கள். அதற்கு கூட ஒரு கட்டுரை வச்சிருக்கார் டான் அசோக், சிறப்பான கட்டுரை. இந்த தூய்மைவாதம், இன தூய்மைவாதம், சாதி தூய்மைவாதம், மொழி தூய்மைவாதம், மத தூய்மைவாதம், இது எவ்வளவு பெரிய ஆபத்தானதுன்னு சொல்லி சொல்கிற இடத்துல ரொம்ப அழகான ஒரு உவமை வச்சிருக்கிறாரு. நம்முடைய முன்னோர்கள் கலப்பின் மூலம்தான் நம்மை பெற்றெடுத்திருக்கிறார்கள். நீ ரெண்டு தலைமுறைக்கு பேரை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவர் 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 இவருன்னு எப்படி அடையாளப்படுத்த முடியும்? உனக்கு மூன்று தலைமுறைக்கு முன்னால், நான்கு தலைமுறைக்கு முன்னால் அவர்கள் யார் என்று உனக்கே தெரியுமா? எதன் அடிப்படையில் இந்த வரையறையை பிரிக்கிற? இவர் தமிழர், இவர் தமிழர் அல்லாதவர் என்கிற வரையறையை எந்த சயின்ஸின் அடிப்படையில், எந்த அறிவியலின் அடிப்படையில் பிரிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறார். மிக அழகான வாதம் அது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் கலப்பின் மூலம் நம்மை பெற்றெடுத்திருக்கிறார்கள். நாம யாருன்னு இப்போ நம்ம அப்பா பேர் தெரியுது, அவர் யாருன்னு தெரியுது, அவருடைய அப்பா பேர் தெரியுது, அவர் யாருன்னு தெரியுது. அதற்கு பின்னால் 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 இன்னும் போனால் யாருன்னு நமக்கே தெரியலை. அப்போ நாம் தமிழர் அப்படி என்று சொல்வதன் மூலம் உண்மையிலே நாம் யாருன்னு யாருக்கு தான் தெரியும். அப்போ இவர் தமிழர் அல்ல, நாம் தான் ஒரிஜினல் தமிழர் என்று சொல்வது ஒரு இன தூய்மைவாதம். அது மானுடத்துக்கு எதிரானது. அப்படிப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு முன்னிறுத்தப்படுகிற போது பெரியார் நமக்கு காட்டிய தமிழ் தேசியம் என்பதும் திராவிட இயக்கம் நமக்கு தந்திருக்கிற தமிழ் தேசியம் என்பதும் ஒருவனுடைய செயலை அளவிடுவது தான் தவிர பிறப்பை அளவிடுவதல்ல. ஆனால் இன்றைக்கு பிறப்பு தான் அளவிடப்படுகிறது. அவங்கள்ட்டே முரண்பாடு இருக்குது. அப்படி சொல்லக்கூடியவர்கள்ட்ட அந்த கேள்வி ஏன் நியாயமானதுங்கிறதுக்கு அவங்கள்ட்டே விடை வந்துருச்சு. டான் அசோக் தன்னுடைய புத்தகத்தில் அது இது குறித்து எழுப்பியிருக்கிற கேள்விக்கு அவர்களிடமே விடை. ஏன்னா ரஜினி ஏன் வரக்கூடாதுன்னு கேட்டால் அவர் மராட்டியர், அதனால் வரக்கூடாது. சரி, பிறப்பின் அடிப்படை கொண்டு தீர்மானிக்கிறீர்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு விழா எடுத்தார்கள். தமிழ் பெரும் கவிஞனுக்கு விழா என்று எடுத்தார்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பிறப்பால் தாய்மொழி உருது தாய்மொழியாக கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர், உருது மொழி பேசக்கூடியவர், அந்த குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் அவர் இறந்தவுடனே தமிழ் பெருங்கவிஞனுக்கு விழா என்று எடுத்தார்கள். என் கூட நியூஸ் செவன் விவாதத்தில் நாம் தமிழரை சார்ந்த ஒரு தம்பி, நம்ம நண்பர் வந்திருந்தார், அறிவுச்செல்வன். இந்த விவாதத்தின் போது நான் அவர்கிட்ட தமிழ் அவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் யாருன்னு சொல்லாமல் ஒரு கேள்வியை கேட்டேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு நீங்கள் விழா எடுத்தீங்கல்ல, அவர் தமிழ் கவிஞனா தமிழனான்னு கேட்டேன். ஆமாம் தமிழர் தான், நாங்கள் ஏற்கிறோமே அவர் அப்படின்னார். அவர் உருது மொழி குடும்பத்தை சார்ந்தவர். ஆனால் நீங்கள் உருது பேசுகிற முஸ்லீம் எல்லாம் தமிழர் அல்லன்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க, கவிக்கோ அப்துல் ரஹ்மானை எடுத்துக்கிட்டீங்க, ரஜினியை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ இது என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? என்ன இப்போ எவ்வளோ பெரிய சிக்கல் பாருங்க.
எவ்வளோ பெரிய சிக்கல். அப்போ ஒரு தவறான சித்தாந்தத்தை முன்னிறுத்தி அதை மீண்டும் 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 நிறுவ பார்ப்பது என்பதற்கு எதிரான போர்க்குரல் என்பதை அம்பலப்படுத்துகிற அழுத்தமான அறிவார்ந்த குரல் இன்றைக்கு தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட குரல் தான் டான் அசோக். ரொம்ப முக்கியமாக அவருடைய ஒரு கட்டுரை, இந்த திருநாள் கொண்ட சேரி மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் அந்த கிராமத்தில் செல்லமுத்துன்னு ஒரு தொண்ணூறு வயது முதியவர் இறந்து போனார் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால், இதே ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி. செல்லமுத்து இறந்து போன உடனே பொதுப்பாதையின் வழியே அந்த உடலை எடுத்து அடக்கம் செய்வதற்கு ஏற்பாடுகள் நடக்கிறது. ஆனால் சாதி இந்துக்கள் வந்து தடுக்கிறார்கள், அது வந்து அடக்கம் செய்யக்கூடாது, இந்த வழியை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு. உயர்நீதிமன்றத்திற்கு போய் முறையிடுகிறார்கள் அந்த மக்கள், செல்லமுத்துவினுடைய உறவினர்கள். உயர்நீதிமன்றம் சொல்லுது, காவல்துறைக்கு உத்தரவு போடுது, உடனடியாக உரிய பாதுகாப்பு கொடுத்து பொது பாதையின் வழியே அந்த உடலை எடுத்து சென்று அடக்கம் செய்வதற்கான ஏற்பாட்டை காவல்துறை அரசு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குது. அந்த ஆணையை வாங்கிட்டு வர்றாங்க, வந்து கொடுக்குறாங்க. காவல்துறையும் சொல்லுது, ஆமாம் நீதிமன்றம் சொல்லிருச்சுல, நாங்கள் அதற்கான ஏற்பாட்டை செய்கிறோம்னு சொல்லுது. அந்த மக்கள் உடனே அதை நம்பி அந்த உடலை எடுத்து வருகிறார்கள். எடுத்து வரும்போது காவல்துறை என்ன செய்யுதுன்னா, திடுமென அந்த மக்கள் மீதே தடியடி நடத்தி காவல்துறை அந்த உடலை கைப்பற்றி கொல்லைப்புறை வழியாக, பொதுப்பாதையின் அல்லாத கொல்லைப்புற வழியாக எடுத்து சென்று அந்த உடலை அடக்கம் செய்தது காவல்துறையே செய்தது. அந்த மக்களே அதை வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா காவல்துறையினுடைய வாக்குறுதியை நம்பி தான் பொதுப்பாதையாக அவங்க வர்றாங்க. அவங்கள வர வச்சு அந்த இடத்துல இப்படி ஒரு திட்டமிட்ட சதியை காவல்துறை அரங்கேற்றி அந்த உடலை காவல்துறை வ கொல்லைப்புற வழியாக கொண்டு அடக்கம் செய்ததுங்கிற நிகழ்வு இது நடந்துச்சு. இது நடந்த உடனே இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்துச்சு. நடந்த உடனே ஒரு விவாதம் வந்துச்சு. பெரியார் மண்ணுன்னு சொல்கிறோம், திராவிட இயக்க பூமின்னு சொல்கிறோம், சமூக நீதி பூமின்னு சொல்கிறோம், சமத்துவம் மலர்ந்து நூறாண்டுகள் ஆகிவிட்டதுன்னு சொல்கிறோம். இந்த இடத்தில் இப்படிப்பட்ட செயலா, இந்த இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு அநாகரிக செயலா, இன்னும் தீண்டாமை ஒழியவில்லையே, இன்னும் சாதி ஒழியவில்லையே, நூறாண்டுகளில் திராவிட இயக்கம் சாதியை ஒழித்திருக்கிறதா சாதியை வளர்த்திருக்கிறதா என்று விவாதம் போச்சு. அங்கே தான் டான் அசோக் முக்கியமான ஒரு கேள்வி எழுப்புறாரு. இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா, அதுவும் திராவிட இயக்க பெரியார் பூமியில் நடக்குதுன்னா, கேள்வி எழுப்ப வேண்டியது பெரியார் இயக்கத்தையா அல்லது அந்த செயலை செய்கிற சாதியவாதிகளையா? சரி, அந்த செயலை செய்கிற சாதியவாதிகளில் தேடி பார்த்தாலும் ஒரு திராவிட இயக்கத்துக்காரன் இருப்பானா? தமிழ்நாட்டில் எங்கேயாவது இப்படிப்பட்ட சாதி ரீதியான முன்னெடுப்பில் திராவிட இயக்கத்தை சார்ந்தவன் நின்றிருக்கிறானா? அப்ப நிற்பவன் யார் என்று பார்த்து அவனை கேள்வி எழுப்புவதை விட்டுவிட்டு அதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிற இயக்கம் அங்கேயும் குறிவைக்கப்படுகிறது என்றால் உன் நோக்கம் என்ன?
அப்போ உன் நோக்கம் சாதியை ஒழிப்பதல்ல, திராவிட இயக்கத்தை திட்டுறதுக்கு உனக்கு எல்லாமே ஒரு வாய்ப்பு. திராவிட இயக்கம் எதையெல்லாம் எதிர்த்து கொண்டிருக்கிறதோ அதையே வச்சு அதை திட்டுறது, அதையே வச்சு அதை குறி வைக்கிறது. அதை ரொம்ப அழகாக கேள்வி எழுப்புறார். மிக முக்கியமான கேள்வி. எந்த சம்பவம் நடந்தாலும் அதுக்கு திராவிட இயக்கத்தை பொறுப்பாக்குறது, பெரியாரை கேள்வி எழுப்புவது, திமுக வந்து நிற்கிறது கடைசியாக. இது வந்து ஒரு மிக நுட்பமான அரசியல் நம் மண்ணில் செய்யப்படுகிறது. இந்த நுட்பமான அரசியலை நுட்பமாக தான் உடைக்கணும். நம்ம நுட்பமாக உடைக்கணும், அதை வெளிப்படையாக உடைக்கணும். எனவே அதை எந்த விதமான அவர் முகம் சுழிச்சிருவாரோ, இவர் கேள்வி எழுப்பிடுவாரோ, அவர் விமர்சனம் பண்ணிடுவாரோ என்கிற அந்த ரெண்டாம் சிந்தனைக்கு இடமில்லாமல் பட்டவர்த்தனமாக பெரியாரை போல் போட்டுடைக்கிற, எப்படிப்பட்ட அதிகார மையமாக இருந்தாலும் அதை கேள்வி எழுப்புகிற, எப்படிப்பட்ட தோழமை சக்தியாக இருந்தாலும் அவர்களிடையே இருக்கிற முரண்பாட்டை சுட்டி காட்டுகிற அந்த தன்மை டான் அசோக் அவர்களிடம் நிரம்பி இருக்கிறது. அவர் இன்னும் நிறைய எழுத வேண்டும், இன்னும் நிறைய இயங்க வேண்டும், பயணிக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இப்படிப்பட்ட இளைஞர்கள் அதிகம் தேவைப்படுகிறார்கள். நான் இளைஞராகத்தான் கருதுகிறேன், ஏன்னா நானும் ஒரு இளைஞர் தான், அதையும் சொல்லிக்கிறேன். என்ன என்ன அந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட புதிய இளம் எழுத்தாளர்களின் சிந்தனையாளர்களின் இந்த முயற்சிகளை பதிப்பித்து களத்திற்கு கொண்டு வருகிற மனுஷ்யபுத்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.